மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மானங்கெட்ட மத்திய அரசு,
மானங்கெட்ட மத்திய அரசு,
மானங்கெட்ட மத்திய அரசு, கேரள அணையை கட்டுவதை
யாரு பறி போகுது? பறி போகுது, பறி போகுது. பவானி யாரு பறி போகுது?
அப்படியே போய் பஸ்ஸுக்கு போயிடாதீங்க. பறிபோகுது, பறிபோகுது, பவானி யாரு பறிபோகுது,
பவானி யாரு பறி போகுது?
எங்க போறீங்க? பாத்து பாத்து. நமக்கு நீங்க நில்லுங்க, வாங்க.
பறிக்காதே, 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 தமிழ் உரிமை பறிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம்,
விடமாட்டோம். தடுத்துடுவோம், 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 தடுத்துடுவோம். கேரள அரசின் அணை கட்டும் முயற்சி
எப்ப இப்பதான் மணி நேரம் லேட்டாச்சா?
கேரள அரசை கண்டிக்கின்றோம்.
பவானி ஆற்றில் அணையை கட்டும்.
பவானி ஆற்றில் அணையை கட்டும்.
கேரள அரசை கண்டிக்கின்றோம்.
கேரள அரசை கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர்களின் உரிமையை
தமிழர்களின் உரிமையை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர்களின் வாழ்வாதாரம்,
தமிழர்களின் வாழ்வாதாரம், தமிழர்களின் வாழ்வாதாரம்.
பவானி ஆற்றை விடமாட்டோம்.
பவானி ஆற்றை விடமாட்டோம்.
விடமாட்டோம்.
ஐயா நில்லுங்க, அப்படியே முன்னாடி நில்லுங்க.
சரி வைங்க, அப்புறமா கூப்பிடுறேன்.
பாதிக்கின்ற காரியத்தை மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இப்படி செய்யப்படுகின்ற மத்திய அரசாங்கம் மக்கள் தூக்கி எறிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
டபிள்யூஎம்ஏ போக மாட்டேங்க.
கேரள அரசே வெளியேறு.
மின்சாரத்தை கொடுக்காதே, கொடுக்காதே, கொடுக்காதே. மலையாள அரசுக்கு மின்சாரத்தை கொடுக்காதே, தமிழக அரசே கொடுக்காதே. வெளியேறு, வெளியேறு. தமிழகத்தை சுரண்டி தின்று தமிழர்களை அழிக்க துடிக்கும். மலையாள நாயே வெளியேறு, மலையாள நாயே வெளியேறு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
உம்மன் சாடிக்கு எச்சரிக்கை,
உம்மன் சாண்டிக்கு எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
உம்மன் சாடிக்கு எச்சரிக்கை,
உம்மன் சாண்டிக்கு எச்சரிக்கை.
தமிழக நதிகள் கை வைத்தால்,
தமிழக நதியை கை வைத்தால்
தமிழ்நாட்டில் மலையாளிக்கு,
தமிழ்நாட்டில் மலையாளிக்கு
ஆபத்தே,
ஆபத்து, ஆபத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கேரளா அணை கட்டுகின்ற அட்டப்பாடி பகுதியிலே முதற்கட்டமாக ஆய்வு செய்திருக்கின்றோம். அதை அடுத்த கட்டமாக ஆலோசனை கூட்டத்திலே முடிவு இருக்கிறது.
கேரள அரசு, கேரள அரசு, கேரள அரசு, கேரள அரசு, தடுக்காதே, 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 பவானி ஆற்றை தடுக்காதே, பவானி ஆற்றை தடுக்காதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். லாரிகளை விடமாட்டோம், லாரிகளை விடமாட்டோம். போகாதம்மா போகாதே, காய்கறிகள் போகாதே, காய்கறிகள் போகாதே. தடை செய்வோம், தடை செய்வோம், தடை செய்வோம், தடை செய்வோம், தடை செய்வோம், தடை செய்வோம், தடை செய்வோம். போகாதே, போகாதே, போகாதே. தமிழர்களிடத்தில் போதாதே, தமிழர்களிடத்தில் போதாதே. அனுமதியோ, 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 அனுமதியோ. பவானி ஆற்றை தடுத்து தடுத்து, பவானி ஆற்றை தடுத்து தடுத்து, பவானி ஆற்றை தடுத்து தடுத்து, அணை கட்டினார், அணை கட்டினார், அனுமதியோ, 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 அனுமதியோ. எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். கேரள அரசை எச்சரிக்கை செய்கிறோம், கேரள அரசை எச்சரிக்கை செய்கிறோம். தடுக்காதே, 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 தடுக்காதே.
அட்டப்பாடி பகுதியில தமிழர்கள் வாழ்ந்தாலும் இவர்கள் கட்டுகின்ற அணை அந்த தமிழ் பகுதிகளுக்கு பயன்பட போவதில்லை. அது அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு பெரும் பாதிப்பை உருவாக்கும். அங்கே அருகில் உள்ள மக்கள் ஒரு சிறு நன்மை பெற்றாலும் அந்த நதியின் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பாதிப்படைவார்கள். ஆகவே அருகில் அணைக்கு அருகில உள்ள சில பேருக்கு நன்மை என்று காரணம் காட்டி அதிகப்படியாக வாழக்கூடிய தமிழர்களுக்கு தீங்கிழைப்பதை நாம் அனுமதிக்க முடியாது.
அட்டப்பாடியை அடுத்த பகுதியிலே அணை கட்டி இந்த நீரை தடுத்து கேரள அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விடுவது என்ற முடிவிலே பிடிவாதமாக இருக்கிறார்கள்.
அணை கட்டுவதற்கு வரக்கூடிய தண்ணீரை பயன்படுத்த முடியாமல் தடுப்பதற்கான முறையில் தடு அணைகள் கட்டுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நம்முடைய கோவை மாவட்டத்தில் பவானி சாகர் அணைக்கு எதிராக ஒரு அணையை கட்டுவது என்பதும், கோவைக்கு நிரந்தரமாக பல்லாண்டு காலமாக குடிநீர் ஆதாரத்தாக விளங்கக்கூடிய சிறுவாணி அணையின் இடையிலே அணையை கட்டு தடுத்து நிறுத்தி இங்கே குடிநீர் பஞ்சத்தை போக்கக்கூடிய முறையில் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.
ஆகவேதான் இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த மனித சங்கிலியை நடத்துவதன் மூலம் கேரள அரசாங்கத்துக்காக மட்டுமல்ல, நியாயங்கள் தெரிந்துவிட்ட போதும் கூட ஏற்கனவே ஆண்டாண்டு காலமாக டெல்லியில் ஏற்பட்ட
எனவே கேரள அரசாங்கம் அணை கட்டுவதை மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்காமல் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதோடு, நீர், நிலம், காற்று இவைகள் இயற்கையினால் படைக்கப்பட்டவை.
பிரிவினை ஏற்பட்டு மாநில பிரிவுகள் ஏற்பட்ட நேரத்தில் இந்த எல்லை பகுதிகளிலே நமக்கு சேர வேண்டிய தேவிகுளம் நீர் ஆகிய பகுதிகள் கேரளாவோடு சேர்க்கப்பட்டது.
நீரும் நிலமும் காற்றும் அனைத்து மக்களுக்கும் சொந்தம். இந்த நிலை இந்த நிலை நீடிக்காமல் இருப்பதற்கு மத்திய அரசாங்கம் நதிகளை எல்லாம் தேசியமயமாக்கப்பட வேண்டும்.
அதற்கு ஒரு அடிப்படை காரணமே அந்த எல்லை பிரிப்பு குழுவில் இருந்தவர்கள் பெரும்பான்மையானவர்கள் கேரளத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே அவர்கள் திட்டமிட்டு அதை செய்தார்கள்.
அப்பொழுதுதான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு ஏற்படும் என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலை. எனவே மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்காமல் எந்த ஒரு தனி மாநிலத்திற்கும் நீர், காற்று இவைகள் சொந்தமல்ல, நிலம் சொந்தமல்ல, அவைகள் அனைத்தும் இயற்கையினால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தம் என்ற அடிப்படையில் தமிழகத்திற்கு தேவையான நீரையும் விவசாயத்திற்கு தேவையான நீரையும் கொடுக்கக்கூடிய அணைகளிலிருந்து தடுப்பணை கட்டுவதை மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்காமல் இப்பொழுதாவது அனை நதிகளை எல்லாம் தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்பதை அவசரகால நடவடிக்கையாக நாடாளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய.
அதை நிறைவேற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் அதில் கொடுமை என்னவென்றால், வெளிப்படையாக சொல்வதாயிருந்தால், அப்போது ஆட்சியிலே இருந்த நம்முடைய தமிழ்நாட்டை ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சி எல்லை பிரச்சனையை பற்றி அன்றைக்கு முப்பத்தாறில் தான் இந்த எல்லை பிரச்சனை வந்தது. அப்போது கூட கேரளத்தை இருந்த முதலமைச்சர் தமிழ், இங்கே இருந்த முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர். தேவிகுளம் நீருமே.